वीडियो बनाएगी आंटी, वीडियो बाद में बनाएंगे।
मेरा काम है ऐसे मैं
एक तो उधर ले जाना पड़ेगा ना,
पर वहाँ आपस में बात देती।
पल्ली बांधोगे इसको? पिंकी आंटी ने लाई क्या?
कंघी करवा देती हूँ। हम्म
और ना आंटी कर लो।
बना लो।
அக்கா, உறவினர்கள் முக்கியமா இல்ல சொந்த குடும்பம் முக்கியமா, மனநலம் முக்கியமா, சுயநலம் முக்கியமா சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது எங்கிட்ட எதுக்கு கேட்டீங்கன்னு தெரியல. இருந்தாலும் சத்தியமா பாத்துருக்கலாம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவரு பாத்துருக்கலாம். ஏன்னா அப்பா வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து அவர் மட்டும்தான் சிங்கிள் மனுஷன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவரோட குழந்தை, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பஸ் ஃபேமிலி சின்ன ஃபேமிலியா இருந்திருக்கும். குழந்தை ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியாது. வயசுல மூத்தவங்க எல்லாம் இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்க ஃபேமிலி அனுபவம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு வேணா பண்ணிருக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விளாக் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு தான் இன்னைக்கு வந்து நான் பதில் சொல்லிக்கிறேன். சின்ன டே விளாக் இன்னைக்கு பசங்க வீட்டுலதான் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு வீட்டுலதான் இருப்பாங்க. ஒரே அடைச்சு வச்ச போ அடைச்சு வச்ச மாதிரி இருக்கும். சரி வாங்க, இன்னைக்கு டே விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
தண்ணி வண்டியில் தண்ணி பிடிக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கேன். வந்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து பைப்பை கட்டணும். ஒரே வந்து பைப்பில் வந்து ரெண்டு பைப்பு கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெரிய பெரிய பைப்புங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து கஷ்டம். இதில் கட்டி எடுக்கிறது தாங்க பெரிய விஷயம். அதில் தண்ணியாக வந்து லீக் ஆகக்கூடாது. சில சமயம் தண்ணி லீக் ஆகும், அந்த டைம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஏன்னா தண்ணி லீக் ஆச்சுனாக்கா நிறைய கேன் நின்று போயிடும். ஏன்னா வெயில் காலம், குளிர் காலத்தில் வந்து எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி அங்கங்கே பிடிச்சிக்குவாங்க. ஆனால் வெயில் காலங்களில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டாலும் ஏன் வண்டி நின்றுச்சு, உன் வண்டி வந்துருச்சு, என்கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் பிடிக்கிறாங்கனாக்கா அந்த நாலஞ்சு பேருக்கு வந்து நான் தண்ணி பிடிச்சி கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க, ஏன் என் கேன் நின்று போச்சு அப்படின்ட்டு. ஒருத்தவங்களுக்கு ரம்பி இன்னொருத்தவங்களுக்கு ரம்பாமல் விட முடியாது. அதனால தான் என்னோட கேன் லாஸ்ட்டில் பிடிக்கிறது. ஃபஸ்ட்டு அவங்களுக்குலாம் ரப்பிட்டு அதுக்கப்புறமா நமக்கு லாஸ்ட்டில் பிடிச்சிக்கிறது. இந்த வண்டியில் எனக்கு கிடைக்கலனா வேறு வண்டியில் நான் பிடிச்சிக்குவேன். பட் மற்றவங்க நின்று போச்சுனாக்கா ஏன் எனக்கு பிடிச்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அதனாலேயே வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்குலாம் ரப்பிட்டு லாஸ்ட்டில் தான் நம்ம கேன் ரப்புவேன். இந்த பைப்பை வந்து ரெண்டு பைப்பு கட்டுறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் கூட லீக் ஆகக்கூடாதுங்க. இது இப்படி கட்டுறதாங்க பெரிய விஷயமே. அந்த சந்தில் பொந்தில் கேப்ல எல்லாம் சுற்றி உள்ளே இழுத்து கட்டி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அப்படி தண்ணி லீக் ஆயிடுச்சுனாக்கா கொஞ்சம் ரெண்டு கேன் மூணு கேன் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி நல்லா இழுத்து கட்டிக்கலாம்.
பாருங்க, இது ஒன்று விடாமல் அப்படியே நல்லா இழுத்து கட்டிக்கிறேன். இதை இழுத்து கட்டிட்டு நம்ம பைப் தண்ணி பிடிக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி பைப்பை கட்டி பிடிச்ச இடத்துல நிற்கிற கூட இடம் இல்லை. அந்த சந்து பொந்துக்குள்ளே வந்து நின்று பைப் கட்டினாக்கா ஃபஸ்ட்டு அந்த பைப் மேலே இருந்ததொட்டி சரியாக தண்ணி வரவே இல்லை. அதுக்கப்புறமா பைப்பை வந்து நல்லா கீழே போட்டு தட்டி விட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஸ்பீடாக வந்து அதுக்கப்புறம் தான் பைப்பில் போட்டு தண்ணி பிடிப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செக் பண்ணுவோம். சில சமயம் பைப்பெல்லாம் மேலே டை மேலாப்பில் ஆயிடுச்சுனாக்கா பைப்லேருந்து தண்ணி வராது. கரெக்டாக தண்ணி வருதான்னு ரெண்டு பைப்லையும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த லைனை பூரா பிடிச்சிடணும். இந்த சைடில் ஆப்போசிட் சைடில் ஒரு சின்ன பாப்பா பிடிச்சிட்டு இருக்கிறா. இன்னொரு பாப்பா என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தால அந்த பாப்பா வந்து இன்னொரு பைப்பை பிடிச்சிட்டு இருக்கிறா. இப்போ இந்த கேனெல்லாம் ரப்பிட்டு அந்த கேனை ரப்பிட்டு அதுக்கப்புறம் நான் கேன் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வைக்கணும். இதில் செம டயர்டாயிரும் தெரியுங்களா. காலையில் வந்து எந்திரிச்சு காலைல பல் விளக்குறமா இல்லையா, ஃபஸ்ட்டு இந்த கேனை கொண்டாந்து இந்த இடத்துல தூக்கி வீசி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் ப்ரஷ் பண்ணி நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு கப் காப்பி வச்சோ இல்லை டீ வச்சோ அந்த காலைல டீ வைக்க குடிக்கலான்னாக்கா அதுக்கும் எனக்கு டைம் இருக்காது. ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்கள ஸ்கூலுக்கு கொண்டு போய் வச்சு அனுப்பிட்டு எல்லாத்தையும் அவங்க போனதுக்கப்புறம் தான் நிம்மதியாக ஒரு கப்பு காப்பி குடிக்கிறதுக்கு. அப்புறம் ஃபஸ்ட் இயரில் இந்த லைனில் இந்த எல்லாம் பிடிச்சி செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கேன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஜாஸ்தி தண்ணி பிடிக்கல, கம்மியாக தான் பிடிச்சேன். எப்பயுமே வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு எட்டு கேன் தான் பிடிச்சேன், அதுக்கு மேலே பிடிக்கல. கேனுங்களும் காலியாகல. ஏ சரி எட்டு கேன் தானேன்னு சொல்லிட்டு அந்த கேனுங்களாம் எடுத்துகிட்டு வந்து தள்ளி வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு ஜாஸ்தி வே இன்றைக்கி வேலையும் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மாவு தான் கொஞ்சம் ஆட்டி வச்சுருந்தேன். நீங்கள் வந்து சாம்பார் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ரோட்டிஸ் கடை ஸ்டைலில் வந்து. சரி இன்றைக்கி மாவு ஆட்டி வச்சாக்கா உங்களுக்கு அந்த வீடியோஸ் நாளைக்கு அப்லோட் பண்ணலான்னு தோணுச்சு. அப்புறம் எட்டு கேனை எடுத்துகிட்டு வந்து தள்ளிட்டு வந்து சேர்த்தியாச்சு. எப்பயுமே அந்த கேனுங்கெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு மேலே அந்த சாக்கு ஒரு பைய மாதிரி போட்டு வச்சுக்கோங்க பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் போட்டு கவர் பண்ணி வச்சுருப்பேன். இனி வெயில் காலம் ஆயிடுச்சு, அப்படியே தண்ணி கொதிக்குங்க. ஈவினிங் டைமில் காண நீங்கள் தண்ணி எடுத்துட்டிங்கனாக்கா குடிக்கிறதுக்கு தனியாக கேனுங்களை தூக்கிட்டு போய் மேலே வச்சுக்குவேன். இல்லைனாக்கா அந்த தண்ணி குடிக்கவே முடியாது, அவ்வளோ கொதிக்கும். அப்படியே கொதிஞ்சு போய் தண்ணி வரும். அப்புறம் பாப்பாவுக்கு ஆங்கன்வாடிக்கு தான் வச்சு அனுப்பணும். எல்லோரும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. வயிற்று ஒருத்தி மட்டும்தான் பால்வாடி போகிறா. அவளுக்கு சரின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெட் ஒன்று வாங்கிட்டு வந்து அது மட்டும் கொஞ்சம் லேசாக டோஸ்ட் பண்ணி ஜாம் வச்சு கொடுத்து அனுப்பிச்சேன். அதுனா கொஞ்சம் சாப்பிட்டுக்குவா. ஃபஸ்ட்டு ஜாம் பண்ணி தடவி அவளுக்கு வந்து கொடுத்துடலாம். அவ வந்து காலைல எதுவுமே சாப்பிடல. எந்திரிச்சதே ஒம்பது மணிக்கு தாங்க எந்திரிச்சா. எந்திரி பாப்பா, நான் தண்ணி பிடிச்சிட்டு வந்து பார்க்குறேன் தூங்கிட்டே இருந்தா. அப்புறம் சத்தம் போட்டு எழுப்பிட்டேன். எழுப்பிட்டதுக்கப்புறம் குளிச்சா. குளிச்சுட்டு நான் அவங்க அக்கா கரு கங்கி பண்ணிக்கிறான். பிரக்யா வந்து கங்கி பண்ணி விட்ருக்கா, தலை சீவி விட்ருக்கா பாருங்க எப்படி இருக்குது, ஜிண்டி போட முடியாமல். அப்புறம் நான் வர்றேன் வந்து சீவி விட்றேன் அப்படின்னேன். அப்புறம் அவளுக்கு ஸ்கூலுக்கு டிஃபன் தான் கொஞ்சம் பேக் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நட்ஸு, ஃப்ரூட்ஸ் எதுவும் வைக்கல. ஃப்ரூட்ஸு அவள் சாப்பிட்ற மாதிரி எதுவும் இல்லை. பாதாம் பா மாதுளை பழம் தான் இருக்குது, அங்கே கொட்டிடுவா. அதனால் அவளுக்கு ஒரு ரெண்டு ப்ரெட்டு வச்சு அப்புறம் ஒரு சாக்லேட் பிஸ்கட் ஒன்று வச்சுட்டேன். அதுனா கொஞ்சம் சாப்பிட்டுக்குவா சரின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி இவளுக்கு வச்சு அனுப்பிடலாம். அப்புறம் மாவு அரிசி தாங்க கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஈவினிங் கொஞ்சம் மாவு ஆட்டிக்கலான்னு சொல்லிட்டு.
நீங்கள் நீங்கள் கேட்ட சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு வந்து செம்மையாக இருக்கும். அது சீக்கிரமாக பண்ணிடலாம். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு மாவு ஆட்டினா. அதுலாம் பசங்க வீட்டில் பசங்க லீவில் வீட்டில் தான் இருக்காங்க. தக்காளியும் நான் ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வச்சுருந்தேன். சரி அதை வந்து கொஞ்சம் சொ தொக்கு மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா அவங்களுக்கு தோசையோ இட்லியோ வந்து சாப்பிட்டுக்குவாங்க. நான் நேற்றுக்கு பிரியாணி பண்ணேன், அது கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்டாங்க. இந்த சாப்பாடு இந்த பருப்பு வேறு ஏதாவது குழம்பு வச்சா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. நேற்றுக்கு லோபியா வச்சு அப்படியே இருக்குது, யாருமே சாப்பிடல. அப்போதைக்கு சுட சுட பண்ணி உங்கள் கையில் கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. சரி அதனால தான் சரி தோசை கொஞ்சம் மா சுட்டு சாப்பிட்டுக்கிட்டுன்னு மாவாட்டினேன்.
இன்னைக்கு சின்னதா டே விலாக் போச்சு. அப்புறம் நேற்றுக்கு அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இன்னைக்கு தண்ணி தண்ணி எடுக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நேற்றுக்கு. நேற்றுக்கு வந்து நான் தான் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, அப்புறம் சனி ஞாயிறு, இந்த நாலு நாள் தான் வண்டி, நம்பர் வண்டி, மற்ற நாள்ல கிடையாது. அந்த டைம்ல வீட்டு வேலைகள் ஏதாவது கொஞ்சம் ஹெவியா இருந்ததுன்னா செய்வேன். பசங்க இப்ப ஸ்கூல் லீவா வீட்டுலதான் இருக்காங்க. ஆனா ஜாஸ்தி வேலைகளும் இல்ல. காலைல எழுந்திரிச்சு அவங்கள ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பவும், ஏதோ ஒன்று வேலை செய்யவும், துணி துவைக்கவும், இது கரெக்டா இருந்துகிட்டே இருக்கும். ரொட்டீன் ஒர்க் கம் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டுல இருந்தாக்கா சாப்பிட்றது தான் இருக்கு உங்களுக்கு வேலை. ஏதோ ஒண்ணு செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா என் தலை தின்றுவாளுங்க. சாப்பிட்றதோ ஒண்ணு கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துட்டேனாக்கா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அது ரொட்டீன் வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வீட்டுலதான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கேசரி தான் பண்ணேன். அது சாப்பிடல வரும். நான் கொஞ்சம் ஷார்ட்ஸுக்கு எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சம் இதுல லாங் வீடியோஸ்ல பாதி வே வேற மாதிரி வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால மிக்ஸ் ஆகி வருது. அப்புறம் பிரதர் நீங்க கேட்டீங்கல்ல, கோயம்புத்தூர் ஸ்டைல்ல வந்து சாம்பார் கேட்டிருந்தீங்க. ஆஹ் இன்னைக்கு மாவு ஆட்டிக்கிறேன், கண்டிப்பா நாளைக்கு அப்லோட் பண்றேன். நாளைக்கு வந்து வந்துடும். ஸோ கோயம்புத்தூர் ரோட்டு ரோட்டு கடையில எல்லாம் பண்ற மாதிரி சாம்பார் வந்து எப்படி பண்றது, ஈஸியா பண்றதுதான். அதுக்கு ரொம்ப தேவையான சாமான் எல்லாம் தேவையில்லை, இருக்கிறத வச்சு ஈஸியா பண்ணிக்கலாம். அது நாளைக்கு அப்லோட் பண்றேன். அப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, லைஃபுக்கு வந்து இந்த குடும்ப குடும்பம் பெருசா, குடும்பத்துல இருக்கிறவங்க அதாவது சுயநலமா இருக்கணுமா, குடும்ப சுயநலமா இருக்கணுமா, இல்ல பெரிய குடும்பமா? ஐயோ, நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு வந்து சரியா பதில் சொல்ல. அக்கா, உறவினர்கள் முக்கியமா இல்ல சொந்த குடும்பம் முக்கியமா, மனநலம் முக்கியமா, சுயநலம் முக்கியமா சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது எங்க எதுக்கு கேட்டீங்கன்னு தெரியல. இருந்தாலும் சரி நீங்க கேட்டீங்களேன்னு சொல்றேன். உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் டாபிக் எடுத்துட்டு இருந்தாலும் அப்படியே கரெக்டா சரியா சொல்ல சொல்லல. சரி, ஏற்கனவே இந்த மாதிரி எல்லாம் டாபிக் நிறைய போட்டிருக்கேன். சரி, நீங்க கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ஃபேமிலியில நடந்த விஷயத்த தான் நான் வந்து சொல்றேன். நான் மத்தவங்க யாரையும் நான் சொல்ல கிடையாது. என்னோட நடந்தது, என்னோட ஹஸ்பண்டோட நடந்தது தான் சொல்றேன். இப்ப நீங்க வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரே ஒரு பேபி தான் இருக்கு. இப்ப வந்து உங்க ஃபேமிலி பத்தி, உங்க குடும்ப சொந்தக்காரங்களை பத்தி உங்களால புரிஞ்சுக்க முடியாது.
அஹ் அதாவது க கல்யாணத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு பையனை எடுத்துக்கோங்க. ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து இப்ப என்னோட ஹஸ்பண்ட் எடுத்துக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் கஷ்டப்பட்டிருக்கலாம், அவர் அவரோட சொந்தங்களை எல்லாம் பார்த்திருக்கலாம், சொந்தக்காரங்க எல்லாத்தையுமே பார்த்திருக்கலாம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவர் பார்த்திருக்கலாம். ஏன்னா அப்பா வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து அவர் மட்டும்தான் சிங்கிள் மனுஷன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அவரோட குழந்தை, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பஸ் ஃபேமிலி சின்ன ஃபேமிலியா இருந்திருக்கும். குழந்தைய ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம், பார்த்திருக்கலாம். அவங்க சொந்தக்காரங்க யாரு கேட்டாலும் சரி, பணம் கேட்டாலும் சரி, எதுக்கு எந்த ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தாலும் அவர் பண்ணிருக்கலாம். இப்ப நீங்களே கூட உங்க ஃபேமிலிக்கு வந்து இப்ப உங்களுக்கு ஒரு பேபி இருக்கு, நீங்க பாக்கலாம். நீங்க வந்து சொந்த வீடு வச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, வாடகை வீட்டுல இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, இல்ல குடும்ப ஃபேமிலியோட இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அஹ் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். அஹ் நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளவு பேர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு இந்த மாதிரி அனுபவம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னை விட கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் இருக்கீங்க, வயசுல மூத்தவங்க எல்லாம் இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்க ஃபேமிலி அனுபவம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அஹ் கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு வேணா பண்ணிருக்கலாம். அஹ் அப்ப நீங்க நல்லவரா தெரிஞ்சிருப்பீங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பேபி ரெண்டு பேபி வர வரைக்கும் குழந்தைங்களா இருக்கிற வரைக்கும் நீங்க பண்ணிருக்கலாம். அப்ப நீங்களும் நல்லவரா இருந்திருப்பீங்க. ஆனா குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் குழந்தைங்களா கொஞ்சம் பெருசாயிருவாங்க. அஹ் குழந்தைங்க பெருசானதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், நம்மளுக்கு வீட்டுல செலவுகள் இருக்கு. அது போக நீங்க சொந்தமா வீடு கட்டுறேன்னு சொல்லி வீட்டை ஏதோ ஒரு வீடு கட்டி பாருங்களேன், நிஜமா அங்க இருந்துதான் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகும். நீங்க நல்லாவே வீடு கட்டியிருந்தாலும் ஆயிரத்தெட்டு குறைகள் சொல்லுவாங்க, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் பண்ணுவாங்க. இதுதான் சொந்தங்கள். அஹ் நீங்க நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கல்யாணத்தப்ப வந்து நீங்க சிங்கிளா சிங்கிள் பர்சனா இருந்தீங்க, நீங்க வந்து ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்பீங்க. பட் நீங்க ஃபேமிலி கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் உங்களால செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். குழந்தைங்க எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு மெடிக்கல் செலவு இருக்கு. அது போக நீங்க ஏதாவது வீடு கட்டுறாலோ இல்ல ஒரு நகையே வாங்கினாலும் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். உங்க ஃபேமிலி ரன் பண்ணவே வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். அந்த டைம்ல தான் உங்களோட சொந்தக்காரங்களோட சுய ரூபம் தெரியும். கண்டிப்பா நான் சொல்றேன், சுயநலமா யோசிங்க, சுய சுய சுயமா இருக்கணும். உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்க செஞ்சுக்கோங்க. நீங்க யாருமே சொல்ற யாருக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. நீங்க பத்து ரூபா குடுக்கற வரைக்கும் தான் அவங்க உங்களை நல்லவன்னு சொல்லுவாங்க. உங்க சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்க முடியலன்னாக்கா உங்களை வந்து இலக்காரமா தான் பேசுவாங்க. உங்களுக்கு வந்து பிடிக்கலையா விலகிறீங்களா அது வேற விஷயம். அஹ் நம்ம இப்போ ஒரு விஷயம் வந்து அதாவது நம்ம வீட்டுல வந்து செல்லமா வளர்த்த பொண்ணு நம்ம பேச்சு கேட்கல அவ போயிட்டா அப்படின்னாக்கா அது அவங்க இஷ்டப்பட்டு அவங்க போயிட்டாங்க, அவங்க வைஃப் அவங்க லைஃப பாத்துக்கிறாங்க, அதோட சரி நம்ம டச் இல்லாம விட்டுட்டோம்னாக்கா அது வேற பிரச்சனை.
புரியுதுங்களா? அவங்க லைஃப் அவங்க பாத்துக்குவாங்க, உங்க லைஃப் நீங்க பாத்துக்கிறீங்க, பஸ் இதோட இருந்துக்கோங்க. ஆஹ் இது வந்து ஒரு மாதிரி பிரச்சனை, ஒரு மாதிரி ஃபேமிலி இது. அதுவே நீங்க வந்து உங்க கூட பிறந்த தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ சரி, இந்த மேக்சிமம் வந்து தம்பிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் எல்லாம் வந்தது கிடையாது. இதுவோ அண்ணங்காரங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி பிரஷர் பிரச்சனைகளா வரும். அண்ணனோ அக்காவோ இருந்தா, ஏன்னா வந்து தங் எப்பயுமே தங்கச்சியும் சரி தம்பியும் சரி பாசமா பாத்துக்குவாங்க. அது வந்து எல்லார் வீட்லயும் இருக்கிறது தான். அவங்க குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான், வளர்ற வரைக்கும் தான். ஆஹ் ஒருவேளை சப்போஸ் நீங்க இந்த அண்ணாங்கிறவங்க வந்து உங்களால உங்க ஃபேமிலி வந்து ரன் பண்ணும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது கொஞ்சம் ஏதாவது பேமெண்ட் தேவைப்படுது அப்படின்னு உங்க தம்பி கிட்ட நீங்க கேட்டு கேட்கலாம். நீங்க வந்து நான் நான் நம்ம கஷ்டப்பட்டு எவ்வளவோ தம்பிக்கோ தங்கச்சிக்கோ உதவி பண்ணிக்கிறோம், நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. நாளைக்கு வந்து அவங்க பண்றாங்களோ பண்ணலையோ அவங்களும் நல்லா இருப்பாங்க. நீங்க எனக்கு ஒரு சூழ்நிலை, எனக்கு ஒரு பத்தாயிரம் கொடு, ஒரு இருபதாயிரம் கொடுன்னு நினைச்சாக்கா கேட்டோம்னா நீங்க கணக்கு இல்லாம செலவு பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கணக்கு தெரியாது. சப்போஸ் நீ நீங்க வந்து ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ கொடுத்தீங்கன்னா அது கணக்கே கேட்பாங்க. நீ அன்னைக்கு ஒரு இருபதாயிரம் வாங்கினீல, இது ஒரு பத்தாயிரம் வாங்கினீல, எப்ப எனக்கு தரப்போற அப்படின்னு சொல்லி கரெக்டா கேட்பாங்க. இதுதான் ஃபேமிலி, இதுதான் சொந்தங்கள், உறவுகள். எப்பயுமே வந்து நான் சொல்றேன், சு சுயநலமா இருக்கணும். என்னோட நீங்கன்ட்டு இல்ல, யாரா இருந்தாலும் சரி, ஒரு லேடிஸா இருந்தாலும் சரி, லேடிஸா இருந்தா ஹஸ்பண்டோட பணத்துல எல்லா செலவுகளையும் பார்த்துக்க கூடாது. அஹ் அதே மாதிரி ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, ஒய்ஃபை நம்பி எல்லா பணத்தையும் கொடுக்க கூடாது. இது வந்து நான் வந்து அனுபவிச்ச ஒண்ணு. என்னோட லைஃப்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. உண்மையிலேயே சொல்ற மோசமான அனுபவம் தான் எங்களோடது. அதுக்கப்புறமா தான் என் வீட்டுக்காரருக்கு கொஞ்சமாவது யோசனை வந்துச்சு, நம்ம கிட்ட காசு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு மரியாதை, காசு இல்லைனாக்கா நம்மளுக்கு மரியாதை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் என்னோட ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் புரிய வந்துச்சு. அஹ் அதுக்கப்புறம் இப்ப யோசிக்கிறாரு, அந்த அவ்வளவு பணமெல்லாம் நான் செலவு பண்ணனேன், அப்படி எல்லாம் பண்ணனேன், அந்த பணமெல்லாம் இருந்திருந்தா இப்ப எனக்கு யூஸ் ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் யோசிக்கிறாரு. சோ நீங்களும் அந்த மாதிரிதான் யோசிப்பீங்க ஒரு நாள். நான் அதனாலதான் சொல்றேன். சாரி சாரி யாரோ கூப்பிட்டாங்க, அங்க போனேன், என்ன டாபிக் எதோட நிறுத்துன்னு எனக்கு தெரியல. அஹ் சரி, இப்படித்தான் வந்து எப்பயுமே வந்து சுயநலமா இருக்கணும். உங்களுக்கு போகதான் மீதி சொந்தங்களுக்கெல்லாம் செலவு பண்றது. ஒரு ரிலேட்டிவ் ஒரு விசேஷத்துக்கு போறோம் செய்யறோம், ஆஹ் அது வேற கணக்கு. பட் அவங்களுக்கு ஏதோ ஒரு உயிர் போற காரிய காரியமா இருந்தா கண்டிப்பா செலவு பண்ணுங்க, அது தப்பே இல்லை. ஆஹ் பாருங்க, தப்பே இல்லை. ஒரு உயிர் போற சூழ்நிலைகளுக்கு அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க, அப்ப பணம் தேவைப்படும் போது செலவு பண்ணுங்க. பணம் ஒண்ணும் நம்ம கொண்டுட்டு போக போறது கிடையாது. ஆனா வந்து அஹ் அவங்களோட சுய தேவைக்காக அவங்க கிட்ட கேட்கும் போது தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் சரி இல்லைன்னு சொல்லிருங்க.
அது வந்து சில சமயம் உங்களுக்கு அது கிடைக்காது. எங்களுக்கு அந்த மாதிரிதான். இப்ப வந்து எங்களுக்கு ஒரு சூழ்நிலைகள், எங்களுக்கு ஒரு பிரச்சனை, அஹ் எங்களுக்கு தேவைப்படுது. பட் யாரும் எங்களுக்கு கொடுக்கல. கொடுத்த பணமும் இருக்கு, வெளியே கொடுத்துருக்காரு என் வீட்டுக்காரர் சொந்தக்காரங்க தான் கொடுத்துருவாங்கன்னு நம்பி கொடுத்துருக்காரு. பட் இன்னி அவங்க வந்து எங்களுக்கு தரல, வட்டியும் கொடுக்கல, அசலும் கொடுக்கல. இப்ப எனக்கு தேவைப்படுது அந்த பணம். ஆனா வந்து யாருமே எங்களுக்கு வந்து கொடுக்கல. அவங்களோட பணம் அவங்களுக்கு தேவைப்படுது. என் வீட்டுக்காரர் வாயத்தை வந்து கேட்கவும் மாட்டேங்கிறார் என்கிட்ட. எங்களோட மைனஸ் பாயிண்ட் அதுதான். ரிலேட்டிவ் கிட்ட நம்ம சொன்ன உரிமையோட கேட்க முடியாது. இதே வேற யாராவது இருந்தா கூட சண்டை போட்டு கேட்கலாம், ஒரு பிரச்சனை பண்ணி கூட கேட்கலாம். ஆனா வந்து ரிலேட்டிவ் மூலியமா வந்து நம்ம கொடுத்துட்டோம்னாக்கா அது வாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம், கேட்க முடியாது உரிமையோட. இப்ப எனக்கு வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. எனக்கு தேவைப்படுது பணம். ஆனா வந்து அத அவங்க யோசிக்கணும்ல, அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த இந்த சூழ்நிலை கூட அவங்க நம்ம நம்ம அவங்களுக்கு கொடுக்கலைன்னா, நம்ம ஒரு கஷ்டமுங்கும் போது நம்மளுக்கு கொடுத்தாங்க, நம்ம அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது தானேன்னு சொல்லி ஒரு நன்றி உணர்ச்சி கூட சில பேத்துக்கு இல்ல. ஆஹ் அதனால சரியா நாங்க அந்த பணத்தையும் எதிர்பார்க்கல, விட்டாச்சு. சோ அதனால சொந்தங்களுக்கு வந்து கொடுக்கறது வேஸ்ட், அந்த பணமும் வேஸ்ட். சொந்தங்கள் பணம் இருக்கிற வரைக்கும் தான் உறவு எல்லாமே. மத்தபடி உங்ககிட்ட வந்து பொய்யான நாடகம் தான் நாடகம் பண்ணுவாங்க. இதுவே என்னோட அஹ் உங்க ஒய்ஃபுக்கு நீங்க உங்க குடும்பத்துக்காக நீங்க செலவு பண்ணீங்கன்னாக்கா, இப்ப என்னோட ஃபேமிலியில எடுத்துக்கோங்க, நான் வந்து என்னோட வீட்டுல எப்பயுமே பணம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. சில சமயம் என்னோட வண்டி, என் வீட்டுக்காரருக்கு வண்டி நல்லா ஓடிட்டு இருக்கும், சில சமயம் வண்டி ஓடாது. அப்ப இந்த டிசம்பர் டைம்ல வந்து பொல்யூஷன் சொல்லி ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட வண்டி ஓடல. அப்ப அந்த டைம்ல வந்து இப்ப ரன் வண்டி நல்லா ஓடுது இல்ல, என்கிட்ட கொஞ்சம் பேமெண்ட் கொடுத்துருவாருல, என் பேமெண்ட் அப்படியே நான் வந்து எல்லா எல்லா விஷயத்தையும் நான் செலவு பண்ண மாட்டேன். உங்களுக்கெல்லாம் நீங்க என்னோட வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தோணும், இந்த பொண்ணு என்னடா எல்லா இடத்துலயும் வந்து ஆட்டோ புடிச்சு போறா, பஸ் புடிச்சு போறா, ஆட்டோ சரியா பிடிக்க மாட்டா, பஸ் புடிச்சு போற, ஜாஸ்தி செலவு பண்ண மாட்டேங்கிற, வீட்டுக்கு வேணுங்கிறத வந்து வீட்லயே பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துற, சிம்பிளா இருக்கிற அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கலாம். நிறைய பேத்துக்கு தோணிருக்க கேட்டிருக்கீங்க. ஒரு அம்மா கூட அன்பான அம்மா நீங்க சொல்லுவீங்க, என்னம்மா இவ்வளவு சிக்கனமா இருக்க, ரொம்ப ரொம்ப சிக்கனமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. நான் வந்து எங்க அம்மா அப்பா பார்த்து வளர்ந்துருக்கேன். எங்க அப்பா வந்து ஒரு கட்டட தொழிலாளி தான். அவர்கிட்ட ஒரு நாலு பேர் வே பத்து பேர் நாள் வேலை செஞ்சாங்க. சில சமயம் வந்து கட்டட தொழில்னாக்கா அந்த ஆடி மாசம் இந்த மாதிரி சித்திரை மாசம் சில சீசன்ல எல்லாம் வன் கட்டண வேலைகள் சில விஷயம் நடக்காது. அப்ப எங்க அம்மா வந்து எப்பயுமே பணத்தை ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்கோம். நான் நல்லா யோசிப்பேன், என்னடா எப்ப பார்த்தாலும் அப்பா பணம் கேட்கும் போதெல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலைகள் எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி வண்டி இந்த வேலைகள் இல்லாத போது எங்க அம்மா கொடுத்து அந்த பணத்தை வந்து செலவு பண்ணிருக்கோம். சோ அந்த மெத்தட் அவங்க பார்த்து பார்த்து நான் வளர்ந்துருக்கேன், அந்த புத்தி கொஞ்சமாவது இருக்கும்ல. அதனாலதான் அம்மா பார்த்துதான் வளர்ந்துருக்கேன். என் வீட்டுக்காரங்க ஃபர்ஸ்ட் வந்து அவ்வளவுக்கு தெரியாது. பத்தாயிரம் வாங்கிட்டு வந்தாருன்னா பத்தாயிரம் செலவு பண்ணனா அப்பயே என் வீட்டுக்காரர் சொல்ல பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். ஆனா ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு இப்படி எப்படின்னு உழைச்சு உழைச்சு வச்சிருப்பேன்.
ஏன்னா பசங்க இருக்காங்கல்ல, குழந்தைங்க இருக்கும்போது ஏதோ ஒரு தேவைப்படும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சிருப்பேன். அப்புறம் அவருக்கு தேவைங்கும் போது அந்த காசு எடுத்து செலவு பண்ணுவேன். இப்பயும் அப்படித்தான், எப்பயுமே வந்து அவருக்கு சில சமயம் வண்டி ஓடாது. ஸோ நான் அந்த பணத்தை எடுத்து வச்சிருக்கேன்ல, சில சமயம் ஓடாத போது வீட்டுல ஏதாவது சாமானம் வேணும்னாக்கா கண்டிப்பா அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து செலவு பண்ணிக்குவேன். நான் அவரை எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நானே எடுத்துட்டு போய் நான் எனக்கு வேணுங்கிறது காய்கறிங்களோ இல்ல பழங்களோ, நம்ம துணி தைக்கிற அந்த காசு எடுத்துட்டு போய் ஏதோ ஒண்ணு வாங்கிக்குவேன். இந்த தண்ணி வண்டிக்கெல்லாம் ரொம்ப காசு செலவு பண்ணுவோம். காய்கறிங்கெல்லாம் பார்த்து பார்த்து எங்க சீப்பா இருக்கோ இல்ல மார்க்கெட்டு போயின்னு மார்க்கெட்டை விட இங்க வரும் சில சமயம். அப்ப வந்து காசு இருந்ததுன்னா மொத்தமா வாங்கி போட்டுருவோம். சோ என்னோட ஃபேமிலி அந்த மாதிரிதான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த ரெண்டு மாசம் ரன் ரன் வீட்டு செலவுக்கு ரன் பண்ண கஷ்டமா இருந்துச்சு என்னோட ஹஸ்பண்டுக்கு. இப்ப உங்க சொந்தங்கள் வந்து யாரும் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணல இல்ல, வாய் வார்த்தைக்கு சொல்லுவாங்க, இந்த வண்டி வித்துட்டு வேற வண்டி வாங்கிக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி டைரக்டா சொல்லுவாங்க. பட் அந்த வண்டி வாங்கணும்னாக்கா அதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு நம்மளுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. சும்மா மேலாப்புல சொல்லிட்டு போயிருவாங்க, வீடு கட்டிக்கிறாங்களா, என்னத்துக்கு கட்டிக்கிறாங்க, இவ்வளவு காசு போட்டு யார் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேலிதான் பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு வண்டி வாங்கினாலும் அந்த வண்டி இந்த வண்டி எல்லாம் வேற வண்டி வாங்கிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேலிதான் பேசுவாங்க. நம்ம கஷ்டத்துல இருக்கும் போது கண்டிப்பா நமக்கு வந்து பத்து ரூபா கொடுத்து உதவி பண்ண மாட்டாங்க. சொந்தங்கள் என்னைக்குமே வந்து பணம் இருக்கிற வரைக்கும் தான், பணம் இல்லாத டைம்ல வந்து உங்க குடும்பம் தான் உங்களுக்கு உதவியா இருக்கும். சோ குடும்பத்துக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. என்னோட கருத்தை நான் சொன்னப்பா தப்பா நினைச்சுக்காதீங்க. நிறைய பேர் வந்து பாத்துட்டு இருக்கிறீங்க, நான் சொன்ன தப்பா இருந்தா எனக்கு சொல்லிருங்க. ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video bye.